அரட்பெருஞ்சோதி அரட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அரட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அரட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சை ஒத்துக்குழி அல்லகர் நகர் Erode இல் அமைந்துள்ள சபையில் சீரும் சிறப்புமாக காலை வழிபாடு நம் அரட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அரட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் தாங்கள் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அரட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். வெப்பத்தின் தாக்கம் மிகவும் அதிகமாக இருக்கின்றது. அரட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் பேராற்றல் பெருங்கருணை வெப்பத்தின் தாக்கத்தை வெகுவாக குறைத்து கொடுத்து கருணை மழை பொழிவிக்க வேண்டும் என்று அரட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறோம். அரட்பெருஞ்சோதி அரட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அரட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. உலகம் தலைக்க வந்துதித்த உருவே வருக. போதாதே ஒற்ற கலைகள் அனைத்தினையும் உணர்ந்தோய் வருக. ஒன்றிரண்டற்றிகழும் பரமானந்த இயல்பே வருக. இன்பத்தமை இரவாத கதியில் ஏற்றுகின்ற இறையே வருக. என் போல்வார் கலகம் தவிர்த்து கதியளிக்கும் கன்னி வருக. கண்ணிறைந்த கழிப்பே களிப்பிலூறுகின்ற கனிவே வருக. கழைமதி தோய் வலகம் சிரித்த வடற்பதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளலெனுமோர் மாணிக்கமணியே வருக வருகவே. எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையேத்து. திருவிளங்க சிவயோக சித்தியெல்லாம் விளங்க சிவஞான நிலை விளங்க சிவா அனுபவம் விளங்க தெருவிளங்க திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தே திருக்கோத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே. ஒரு விளங்க உயிர் விளங்க உணர்ச்சி அது விளங்க உலகமெல்லாம் விளங்க அருள் உதவு பெரும் தாயாம். மருள் விளங்க குழல் வள்ளி மகிழ்ந்தொரு பால் விளங்க வயங்கு மணி பொது விளங்க வளர்த்த சிவ கொழுந்தே. அன்பெனும் பிடியுள்ளகப்படும் மலையே அன்பெனும் குடில் புகு அரசே அன்பெனும் வலைக்குட்படு பரம்பொருளே அன்பெனும் கரத்தமர் அமுதே அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே அன்பெனும் உயிரொளி அறிவே அன்பெனும் மனுவுள் அமர்ந்த பேரொளியே அன்புருவாம் பரசிவமே. திருநிலைத்து நல்லருளோடும் அன்போடும் சிறப்போடும் செழித்தோங்க ஒரு நிலைத்தவன் மகிழ்ந்தொரு வாழ் உற உவந்து நின்றருள் செய்வாய். இரு நிலைத்தவர் இரு நிலைத்தவர் இன்பு இன்புற திருவருள் இயல்பொடு மன்றில் குரு நிலைத்த சத்குரு என்னும் இறைவானின் குறை கழற்பதம் போற்றி. தொற்குணமாயை போய் தொலைந்தது ஞானம் தோன்றிட பொன்னொளி தோற்றிய கதித்தான் செற்குண வரைமிசை உதயஞ்செய்ததும சித்திகள் அடிப்பணி செய்திட சூழ்ந்த நற்குண சன்மார்க்க சங்கத்தாரெல்லாம் நன்னினர் தோத்திரம் பண்ணி நிற்கின்றார். ஏற்குண வழித்த என் அருட்பெருஞ்சோதி என் அம்மையே பள்ளி எழுந்தருள்வாயே. பொருணர் கொடியே மாற்றுயர்ந்த பொன்னங்கொடியே போதாந்த வருணக் கொடியே எல்லாம் செய்வல்லார் இடர் சேர்மணி கொடியே தருணக் கொடியே என் தனை தாங்கி ஓங்கும் தனி கொடியே கருணை கொடியே ஞான சிவகாம கொடியே அடியேற்கருளுகவே. படன வேதாந்த ஆகமாந்த திருபாதிகம் பரமசாந்தம் பரநாத தத்துவாந்தம் சகசதரிசனம் பகிரங்கம் மந்தரங்கம் பரவியோமம் பரமஜோதிமயம் விபுலம் பரம்பரம் அனந்தம் அசலம் பரமலோகாதிக்ய நித்ய சாம்ராஜ்யம் பரபதம் பரமசூக்ஷமம் பராபரம் அனாமயம் நிராதரம் அகோச்சரம் பரமதந்திரம் விசித்திரம் பர அமுத நிராகார விகாசனம் விகோடனம் பரசுகோதயம் அக்ஷயம்.
பரிபவ விமோசனம் குணரகிதம் விசுவம் பதித்துவம் பரோபரிணம் பஞ்சகீர்த்திய சுத்த கர்த்தத்துவ தர்ப்பதம் சிதம்பர விலாசம் பகர் சுபாவம் புனிதம் அதுலம் மதுலிதம் அம்பரம்பரா நிராலம்பனம் பரவுஷாட்சாத்கார நிர் அவயவம் கற்பனாதீத நிர்விகாரம் பரதுரிய அனுபவம் குருதுரிய பதம் அம்பஹம்பஹாதீத விமலம் பரமகருணாபரம் தற்பரம் கனசொற்பதாதீதம் இன்ப வடிவம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஒரை மனம் கடந்த ஒரு பெருவெளியே அரைசு செய்தோங்கும் அருட்பெருஞ்சோதி. ஓக்கமும் உணர்ச்சியும் மொழி தரும் ஆக்கையும் ஆக்கமும் அருளிய அருட்பெருஞ்சோதி. எல்லையில் பிற பெண்ணும் மேரெங்காடல் காடத்திய நல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி. ஏறா நிலை மிசை ஏற்றியன் தனக்கே ஆறாறு காட்டிய அருட்பெருஞ்சோதி. ஐயமும் திரிபும் மறுத்தனதுடம்பினுள் ஐயமும் நீக்கிய அருட்பெருஞ்சோதி. ஒன்றென இரண்டென ஒன்றிரண்டென இவை அன்றென விளங்கிய அருட்பெருஞ்சோதி. போதாது உணர்ந்திட ஒளியளித்தனக்கே ஆதாரமாகிய அருட்பெருஞ்சோதி. அவ்வியலாதியோராரும் தவிர்த்த பேர் அவ்வியல் வளர்த்தும் அருட்பெருஞ்சோதி. திருநிலை தனி வெளி சிவவெளி என்னமோர் அருள் வெளி பதிவலர் அருட்பெருஞ்சோதி. சுத்த சன்மார்க்க சுகத்தனி வெளியனும் ஆத்தகை சீச்சபை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பிரபஞ்ச வெற்றி அருட்பெருஞ்சோதி ஆனேன் என்றறையப்பா முரசு. அருளாட்சி வெற்றேன் என்றறையப்பா முரசு. மருட்சார்பு தீர்ந்தேன் என்றறையப்பா முரசு. மரணம் தவிர்ந்தேன் என்றறையப்பா முரசு. படமாட்டேன் துயர் சிறிதும் படமாட்டேன் பயப்படமாட்டேன் நான் சாகமாட்டேன் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார். சுத்த சன்மார்க்க சத்திய சிறு விண்ணப்பம் எல்லாம் உடைய அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே, இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆசார சங்கற்ப விகற்பங்களும் வருணம் ஆசிரமம் முதலிய உலகாச்சார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றா வண்ணம் அருள் செய்தல் வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்ம நேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்வித்தருளல் வேண்டும். எல்லாமாகிய தனிப்பெரும் தலைமை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே தேவரீர் திருவருட்பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம். படமாட்டேன் துயர் சிறிதும் படமாட்டேன் பயப்படமாட்டேன் நான் சாக மாட்டேன் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார். நிதியே என் உள்ள நிறைவே பொதுவில் நிறைந்த சிவபதியே அருட்பெருஞ்சோதியனே அம்பலம் விளங்கும் கதியே என் கண்ணும் கருத்தும் கழிக்க கழந்து கொண்ட மதியே அமுதமலையே நின் பேரருள் வாழியவே. வாழியனை தூக்கி வைத்த கரதலங்கள் வாழியெல்லாம் வல்லவனி மன்றம் வாழி நடம் வாழியருட்ஜோதி வாழி நடராயன் வாழி சிவஞான வழி வாழியன் ஆண்டவன் வாழியன் கோணருள் வாய்மை என்றும் வாழியன் மான் புகழ் வாழியன் நாதன் மலர்பதங்கள் வாழிமை சுத்த சன்மார்க்க பெருநெறி மாண்பு கொண்டு வாழியெவ்வையமும் வானமும் மற்றவும் வாழியவே. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 ஜீவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. பொல்லாரே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கங்கள், சன்மார்க்க தர்மசாலைகள், சன்மார்க்க இல்லங்கள், சன்மார்க்க உள்ளங்கள் தலைத்திட அருள் தாத்தா. திருவருட்பிரகாச வள்ளலார் தெய்வத் திருவடிகளே சரணம் சரணம். குருவே துணை, குருவே சரணம். அருளே துணை, அருளே சரணம். ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு. ஜீவகாருண்ய ஒழுக்கமே மோட்ச வீட்டின் திறவுகோல். நம் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் வழிபாடு உயிர்களிடத்தே தயவு கருணை. நன்றி. Please kindly like, share, subscribe our channel dear all. கொல்லா நெறி குவலயம் எல்லாம் ஓங்குக.